இந்த காணொலியை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம Tamil Janam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
பாம்பை கண்டால் படையே நடுங்கும் என்பார்கள். அதுவும் ராஜநாகம் என்றால் அவ்வளவுதான். ஆனால் இவருக்கோ அது துச்சம்தான் என்றே எண்ண தோன்றுகிறது. கேரள பெண் வன அதிகாரி ஜி.எஸ் ரோஷ்னி 16 அடி நீள ராஜநாகத்தை எளிதாக பிடித்த வீடியோதான் இணையதளத்தில் இப்போது ட்ரெண்டிங். நீளமான வளைந்த குச்சியை கொண்டே கொடிய விஷம் கொண்ட ராஜநாகத்தை தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருக்கிறார் ஜி.எஸ் ரோஷ்னி. 6 நிமிடத்திற்குள் 20 கிலோ எடை கொண்ட அந்த பாம்பை பையிலும் அடைத்து விட்டார். கேரள வனத்துறையில் 8 ஆண்டுகளாக பணியாற்றி வரும் ஜி.எஸ் ரோஷ்னி 800க்கும் மேற்பட்ட பாம்புகளை பிடித்திருக்கிறார். பருத்திப்பள்ளி வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள ரேபிட் ரெஸ்பான்ஸ் டீமில் உள்ள அவர் பாம்புகள் மட்டுமன்றி பல்வேறு வன உயிரினங்களையும் மீட்டிருப்பது தற்போது தெரிய வந்திருக்கிறது. கரப்பான் பூச்சிக்கும் பல்லிக்கும் பயப்படும் பெண்கள் வன அதிகாரி ஜி.எஸ் ரோஷ்னியின் தைரியத்தை பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டும் என நெட்டிசன்கள் சிலாகித்து வருகின்றனர். அதே நேரத்தில் வன அதிகாரிகள் விஷமுள்ள பாம்புகளை கையாளும் போது குறைந்தபட்ச சுய பாதுகாப்பு உபகரணங்களை பயன்படுத்த வேண்டும் என்றும் கமெண்ட் செய்து வருகின்றனர்.
மேலும் இது போன்ற பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் Tamil Janam சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.